வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வர்ற ஜனவரி 9ஆம் தேதி பாஜகவினுடைய தமிழகம் பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் புதுக்கோட்டையில் நடக்க போகுது. அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் தீவிரமாக பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அதாவது மொத்தம் 42 ஏக்கரில் அதுக்கு உண்டான ஏற்பாடுகள், 20க்கு மேற்பட்ட போலீஸார் பாதுகாப்பு, மற்றபடி உளவுத்துறை. அதாவது பாஜக பொதுக்கூட்டம் அப்படின்னாலே கட்டாயமாக மோடி வருவார், இல்லை அமித்ஷா வருவார். முதல்ல வந்து அமித்ஷா வர்ற மாதிரி தான் இருந்தது ஜனவரி 9ஆம் தேதி. அதற்கென்னு ஒரு 10 ஏக்கரில் ஹெலிகாப்டரில் ஏற்பாடு பண்ணி அதற்கும் உண்டான ஏற்பாடுகள், ஹெலிகாப்டர் இறங்கணும் இல்லையா, பாதுகாப்பாக இறங்கணும், அது எப்படி ஏற்பாடுகள் அதுவும் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்பொழுது தகவல் வந்து மோடி வரமாட்டார், அமித்ஷா வருவார் அப்படின்னு ஒரு தகவல் ஜனவரி 9ஆம் தேதி. அதே 9ஆம் தேதி கடலூரில் தேமுதிக மாநாடு. அதே 9ஆம் தேதி மதுரையில் பாஜக தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்கிறார். தமிழன் நிமிர தமிழன் சுற்றுப்பயணம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணார். ஆமாம், அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் பண்ணார். இந்த மாதம் ஜனவரி 9ஆம் தேதி முடிக்கிறார். அந்த நிறைவு விழாவுக்கு மோடி வருவதாக தகவல். அப்புறம் அதோடு சேர்ந்து தேர்தல் கூட்டணி மற்ற சோ எல்லாத்தையுமே முடிவு செய்யக்கூடிய ஒரு சூழல். ஆனால் மோடியினுடைய பயணம் உறுதி செய்யப்படாத ஒரு விஷயம். ஆனால் அமித்ஷா வருவார், அது உறுதி செய்யப்பட்டாச்சு. உறுதி செய்யப்பட்டாச்சுன்னா கூட்டணி தான் மெயின். இதில் மோடிக்கு வந்து அந்த அளவுக்கு பேச தெரியாது, அது நாடாளுமன்றத்திலே பார்த்துருக்கோம். மற்றபடி செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்ல முடியாது, தப்பிச்சு தப்பிச்சு போயிடுவார். இங்கே எப்படி நடிகர் விஜய் தப்பிச்சு தப்பிச்சு போயிடுறாரோ அதே மாதிரி அவரும் அங்கே தப்பிச்சு தப்பிச்சு போயிடுவார். அப்புறம் அமெரிக்காவில் ஒரு நாள் மாட்டினார் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னால், சரியான பதில் கிடையாது. அதே மாதிரி தான் அவருக்கு பேச தெரியாது, மோடியை பொறுத்த வரைக்கும் பேச தெரியாது. மற்றபடி அமித்ஷாவை வச்சு கூட்டணி எவ்வாறு உறுதி செய்ய வேண்டும், ஜனவரி 9ஆம் தேதி வந்துட்டோம் அப்படின்னம்னா நயினார் நாகேந்திரனும் தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்கிறாரு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மற்றபடி கூட்டணி ஏற்பாடு செஞ்சுட்டு தான் போகணும் அப்படிங்கிற இறுதிக்கட்டமான ஒரு முடிவில் அமித்ஷா வருவதாக மிகப்பெரிய ஒரு தகவல். இப்போதைக்கு பாஜக அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி எப்படி வேணால் சொல்லலாம். ஏன்னா தலைமைங்கிறது அதிமுக தான். முதலமைச்சர் வேட்பாளர் வந்து எடப்பாடி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதை நயினார் நாகேந்திரன் உறுதிப்படுத்தியாச்சு. அண்ணாமலைக்கு பிடிக்காது. மற்றபடி வந்து மோடியும் உறுதிப்படுத்தியாச்சு, மற்ற அமித்ஷாவும் உறுதிப்படுத்தியாச்சு. எடப்பாடி தனக்கு தானே உறுதிப்படுத்தி கொண்டார், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஆமாம், மற்ற யாரும் வரக்கூடாது, என்ன சொல்கிற, ஓகேனா கூட்டணி, இல்லாட்டி விட்டுருங்க, ஓகே, அதை பற்றி ஒன்றும் இல்லை. மற்றபடி டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா சேர்த்துக்கலாம், அதெல்லாம் கிடையாது. முதல்ல சொன்னார், இப்போ வேறு விதமாக ஒத்துக்கொண்டதாக ஒரு தகவல். சேர்த்திக்கிங்க, உங்களோட சேர்த்திங்க, எங்கள்கிட்ட வேண்டாம், நாங்கள் வந்து உண்டான சீட்டை கொடுத்துட்றோம், நீங்கள் பிரித்து அது உங்களுக்கு கொடுத்துருங்க, மற்றபடி எங்களோட கூட்டணி வேண்டாம், எங்கள் கட்சிக்குள்ளும் வேண்டாம். ஆமாம், அதன் அடிப்படையில் விடா பிடியாக எடப்பாடி இருந்துகிட்டு இருக்கார். நான் தாயா அதிமுக பொதுச் செயலாளர், யாரும் உள்ளே வந்து வந்துடக்கூடாது, யாரும் மூக்கை நுழைத்து விடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாக இருந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதிமுக பாஜக, பாஜக அதிமுக ரெண்டு தான் தெரியுது. மற்றபடி ஜி.கே. வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் அது ஒன்று தெரியுது. மற்றபடி வந்து உதிரி கட்சிகள், ஆமாம், ஐஜேகே, ஏசிஎஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா போஸ்டர் ஓட்ட கூட ஆள் கிடையாது. சும்மா தங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்து கொள்வதற்காக அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து உட்காந்துருக்காங்க. இந்திய ஜனநாயக கட்சி, அவர் புதிய நீதி கட்சி, அப்புறம் ஜான் பாண்டியன் ஒரு கட்சி, மற்ற சோ சோ அதெல்லாம் வந்து கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு அடிப்படை இல்லாத தேராத கட்சிகள். அதன் அடிப்படையில் இப்போ இதெல்லாம் வந்து உதிரியாக இருக்கிறாங்க. மெயின் அப்படிங்கிற கான்செப்டு பாமக, தேமுதிக, ஆமாம், அப்புறம் அடுத்ததாக ஆரம்பிக்கப்பட்ட தவெக. மற்றபடி வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. இதில் பாமக இரண்டாக உடைந்து சிதைந்து, ஆமாம், சின்ன பின்னமாக இருக்குது. அவங்களுக்குள்ள அப்பம் பிள்ளைக்குள்ள தகராறு. அதன் அடிப்படை ஏகப்பட்ட நிர்வாகிகளை ராமதாஸ் நீக்க வேண்டியது, அன்புமணிதாஸ் ஓகே கொடுப்பார், அதெல்லாம் நீக்க முடியாது பாரு. அன்புமணி நீக்க வேண்டியது, ராமதாஸ் ஓகே கொடுப்பார். இப்படி பாஞ்சிட்டு இருக்காங்க. பாவம் தொண்டர்கள், பாமக தொண்டர்கள் அந்த அளவுக்கு, ஆமாம், விட்டால் வந்து பைத்தியமே பிடிச்சி போயிடும். அந்த அளவுக்கு பாமகவோட நிலைமை வந்து இன்னைக்கு இருக்கு. ஆமாம், அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி, ராமதாஸை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி அப்படின்னு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை, தகவல்கள் போயிட்டுருக்கு. ஆமாம், இதுக்கடையில் அதிமுக மற்றபடி பாஜக கூட்டணி சம்மந்தப்பட்ட பியூஷ் கோயல் ஒரு போன வாரம் வந்தார். வந்த வகையில் சந்திச்சார். சந்திச்சுட்டு அப்புறம் அவர் சொல்லிட்டார், ஆமாம் நீங்கள் வந்து உங்களால் கூட்டணி ஏற்படுத்த முடியல, எடப்பாடியை பார்த்து சொல்லிட்டார், நீங்கள் உங்களால் கூட்டணி ஏற்படுத்த முடியல, நாங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம், நீங்கள் வந்து எங்களோடு இருந்துங்க, அதை பற்றி மற்ற நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அதன் அடிப்படையில் அமித்ஷா வந்து 9ஆம் தேதி வர்றார். மோடி வருவதாக இருந்தது, அது கேன்சல். ஏன்னா அவருக்கு பேரம் பேச தெரியாது, பேசினாலும் அந்த முகத்தை காட்ட தெரியாது. அமித்ஷா முகத்தை காட்டுவார், எடப்பாடி அடங்கிடுவார். மோடிக்கெல்லாம் வந்து எடப்பாடி வந்து பல்லைய வாங்கி காட்டி அவரும் போயிடுவார், இவரும் போயிடுவார். ஆமாம், ரெண்டு பேருமே ஆளுக்கு ஆள் ஏமாற்றிக்குவாங்க. ஆனால் அமித்ஷாவை எடப்பாடியால் ஏமாற்ற முடியாது. அதன் அடிப்படையில் அமித்ஷா வருவாருங்க, பார்த்துக்கலாம். அதன் அடிப்படையில் ஜனவரி 9ஆம் தேதி எத்தனை பேர் மேடையில் நிற்பாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக அன்றைக்கி போயிட்டுருக்கு. அமித்ஷா வந்தாருன்னா நயினார் நாகேந்திரன் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை முடிச்சுக்கிறாரு. மற்றபடி எடப்பாடி வருவார், ஜி.கே. வாசன் கட்டாயமாக வருவார். மற்றபடி ஐஜேகே, ஏசிஎஸ், மற்ற சோன்ஸு உதிரி கட்சிகள், ஜான் பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. மற்றவங்க இருக்கக்கூடியவங்க வந்து உறுதி செய்யலை ஒன்றும். அதாவது வந்து யார் யார் உறுதி செய்யலை அப்படின்னா பிஎம்கே, மற்றபடி ஓபிஎஸ், டிடிவி, டிஎம்டிகே அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்து இதில் பிஎம்கே வந்து சொல்ல முடியாது, ரெண்டாக பிரிஞ்சதுனால. அது அன்புமணி கன்ஃபார்மு. ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை அன்னைக்கே பிச்சுக்கிட்டாரு. டிடிவியை பொறுத்தவரைக்கும் அதெல்லாம் கிடையாது. எடப்பாடி முதலமைச்சராக தேர்தல் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா நாங்கள் கூட்டணி விட்டு விலகி கொள்கிறோம் சொல்லி விலகிட்டார். மற்றபடி பிப்ரவரி 14க்கு முன்னால் பிப்ரவரி 5 நான் அறிவிப்பேன் சொல்லி அது இன்றைக்கி அறிவிச்சிருக்கிறார். மற்றபடி அதே நாளில் தேமுதிகவினுடைய ஜனவரி 9 வந்து கடலூரில் கூட்டம் நடக்குது. அதற்கும் ஒரு தூது விடுவதாக ஒரு தகவல் போயிட்டுருக்கு. என்றாலும் அவர்கள்லாம் வந்து வரக்கூடிய ஒரு சூழலை இப்போதைக்கு இல்லை. தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக அவங்க சொல்லிட்டாங்க, ஆமாம் நாங்கள் தான் தூய கட்சி, திமுக வந்து தீய கட்சி, பாஜகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை விரோத கட்சி, இந்த மாதிரிலாம் பிரித்து பிரித்து அவர் சொல்லிட்டு அவங்க தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து கூட்டணி, எங்கள் தலைமையில் கூட்டணினா ஓகே, விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், அதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா எல்லாரும் எங்களை நோக்கி வாங்க, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி. ஆமாம், சீமானை பொறுத்தவரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர் தனிப்பட்ட விஷயம், இந்த விஷயத்தில் அவர் பேசவே வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து ஜனவரி 9 பாஜகவுடைய பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் புதுக்கோட்டையில் நடக்க போகுது.
அடிப்படை விஷயம், தேர்தலில் எத்தனை பேர் கூட்டணி சேர்த்து எத்தனை கட்சிகளை சேர்த்து கொள்ளலாம், அவைகளுக்கெல்லாம் எத்தனை கட்சிகள் உடன்பட போகிறார்கள், அந்த தேர்தல் மேடையில் அமித்ஷாவோடு எத்தனை பேர் நிற்பார்கள் அப்படிங்கிறது ஜனவரி 9ஆம் தேதி தெரியும். என்றாலுமே கூட எடப்பாடி மனசில் வந்து நம்பிக்கை இல்லை. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அதிர்ச்சியில் இருக்கிறார். இதன் அடிப்படையில் வந்து ஜனவரி 9 என்ன பொசிஷனுங்கிறத நம்ம பார்க்கலாம், பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.